அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் அல்லாஹ்வின் வழியில் எங்களுடைய செல்வங்களையும் பொருள்களையும் செலவழித்தால் அல்லாஹ் எங்களுக்கு அதற்கு அதிகமாக பரக்கத்து செய்கின்றான், நலவுகளை வழங்குகின்றான் என்பதனை நாம் இந்த ஒரு ஹதீஸிலிருந்து விளங்கிக் கொள்ள முடியும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், வனாந்திர பூமியில் ஒருவர் நடந்து சென்று கொண்டிருந்த போது ஒரு மேகத்திலிருந்து இன்னாரின் தோட்டத்திற்கு நீர் வழங்குவாயாக என்ற சப்தத்தை அம்மனிதர் கேட்டார். உடனே அந்த மேகம் நகர்ந்து சென்று கருப்பு கற்கள் நிறைந்த பூமியில் மழையை கொட்டியது. உடனே அங்கிருந்து வாய்க்கால்களில் ஒன்று அந்த தண்ணீரை நிரப்பிக்கொண்டு ஓட ஆரம்பித்தது. உடனே அந்த மனிதர் தண்ணீரை பின்தொடர்ந்து ஓடினார். அப்போது தண்ணீர் சென்றடையும் தோப்பில் ஒருவர் நின்று கொண்டிருந்தார். அவர் தன் மண்வெட்டியால் தண்ணீரை தனது தோப்பின் பக்கமாக திருப்பிக் கொண்டிருந்தார். அம்மனிதர் தண்ணீரை திருப்பிக் கொண்டிருந்தவரிடம், அல்லாஹ்வின் அடியாரே, உமது பெயர் என்ன என்று கேட்டார். அதற்கு அவர் இன்னார் என தன் பெயரை அவர் கூறினார். அந்த பெயர் மேகத்தில் கேட்ட பெயர் போலவே இருந்தது. பின்னர் அவர், அல்லாஹ்வின் அடியாரே, என் பெயர் பற்றி ஏன் கேட்கிறீர் என்று கேட்டார். அதற்கு அம்மனிதர், இந்த தண்ணீரை தந்த மேகத்தில் இன்னாரின் தோட்டத்திற்கு தண்ணீர் வழங்கு என்ற ஓர் சப்தத்தை கேட்டேன். அது உங்கள் பெயராக இருந்தது. இத்தோட்டத்தில் நீர் என்ன நற்செயல் செய்கின்றீர் என்று கேட்டார். நீர் கேட்டு விட்டதால் அதை நான் வெளியே கூறும் நிலையில் உள்ளேன். இதிலிருந்து கிடைக்கும் விளைச்சலை மூன்று பங்காக்கி அதில் ஒரு பாகத்தை தர்மம் வழங்குவேன். மற்றொன்றை நானும் என் குடும்பத்தாரும் சாப்பிடுவோம். மூன்றாவது பாகத்தை இதிலேயே மறு விளைச்சலுக்கு போடுவேன் என்று கூறினார். இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லீமில் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே இந்த ஹதீஸின் மூலம் நாம் எதை விளங்கிக் கொள்கின்றோம்? அந்த மனிதர் தன்னுடைய விளைச்சலில் மூன்றில் ஒரு பங்கை தான தர்மம் செய்கின்றார். ஏழை எளிய மக்களுக்கு தேவையுடையோருக்கு வழங்குகின்றார். அதன் பரக்கத்தால் அல்லாஹ் அந்த மனிதனுடைய விளை நிலத்துக்கு நீரை வழங்குகின்றான், பரக்கத்து செய்கின்றான். எனவே நாமும் எங்களிடம் ஏதாவது பொருட்கள், செல்வம், தானியம் இருந்தால் தேவையுடையவர்களுக்கு, இல்லாதவர்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு வழங்கினால் அல்லாஹ் எங்களுக்கு அதில் மென்மேலும் அதிகரிப்பை ஏற்படுத்துவான் என்பதனை நாம் இந்த ஹதீஸின் மூலம் விளங்கிக் கொள்ள முடிகின்றது. எனவே நாமும் இப்படியான தான தர்மங்களை, சதக்காக்களை செய்வதற்கு எங்களிடம் கோடிகள் கொட்டி கிடக்க வேண்டும் என்ற அவசியமில்லை.
சிறு தொகையாக இருந்தாலும் சிறு பொருளாக இருந்தாலும் எங்களுடைய தேவை போக மீதி இருந்தால் அல்லது தேவையுடையவர்கள் கேட்டால் எங்களுடைய தேவைகளை பிற்படுத்திவிட்டு கூட இவ்வாறு சதக்கா செய்யலாம். அல்லாஹ் அதற்குரிய கூலியை எங்களுக்கு நிரப்பமாக தருவான். எங்களுடைய வாழ்விலும் பொருளிலும் பரக்கத்தை ஏற்படுத்துவான். எங்களுக்கு வரும் ஆபத்துக்களை நீக்குவான். ஈருலகிலும் எங்களுக்கு இதன் மூலம் வெற்றி கிடைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.